சார்ஜர் போட்டு போயிட்டு சார்ஜர் போட்டு
தாலியை நீ கட்டவில்லை, தனி மரமாய் நின்றதென்ன, தனி மரமாய் நின்றதென்ன.
பொட்டிக்கார கூட போடுவாரு.
தங்கா, திக்கற்றவனுக்கு அந்த தெய்வம் தான் துணை இருக்குன்னு சொல்லுவாங்கம்மா.
நீ போய் பொட்டிக்காரன் குத்துட்டு அப்படி வந்து மிருதங்காரன் வாங்கிக்க வந்துனே போ
எந்த தெய்வம் நமக்கு துணையே இல்லாமல் போய்விட்டது பார்த்தியம்மா. எந்த தெய்வம் நமக்கு துணை இல்லாமலே போய்விட்டது.
போ போ போ.
மணப்பந்தல் போடவில்லை, மேலமேதும் கொட்டவில்லை, தாலியம் நீ கட்டவில்லை, தனி மரமாய் நின்றதென்ன, தனி மரமாய் நின்றதென்ன.
மயங்க வைத்த கன்னியர்க்கு மனம் முடிக்க இதயமில்லை ராஜா.
மயங்க வைத்த கன்னியர்க்கு மனமுடிக்க இதயமில்லை.
இந்த மயங்க வைத்த கன்னியர்க்கு மனம் முடிக்க இதயமில்லை, நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை.
நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
நான் யாருக்குமா திருமணம் செய்ய போறேன்? உனக்கெனவே நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய் செல்வமே.
உனக்கெனவே நான் பிறந்தேன், எனக்கெனவே நீ பிறந்த.
உனக்கெனவே நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய். கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றம் அம்மா.
சனிக்கிழமை சனிக்கிழமை
ஒரு மனதை அலைய வைத்தான், ஒரு மனதை தவிக்க வைத்தான். ஒரு மனதை அலைய வைத்தான், ஒரு மனதை தவிக்க வைத்தான். நம் இருவர் மீது குற்றமில்லை, அந்த இறைவன் செய்த குற்றம் அம்மா.
டேய் சார்ஜர் போட்டோட சார்ஜர்
நம் இருவர் மீதும் குற்றமில்லை, அந்த இறைவன் செய்த குற்றம் அம்மா.
அம்மா,
மணப்பந்தல் போடவில்லை, மேலமேதும் கொட்டவில்லை, தாலியும் நீ கட்டவில்லை, தனி மரமாய் நின்றதென்ன, தனி மரமாய் நின்றதென்ன.
கலைச்செல்வி, நீ எதற்காக வருத்தப்படாதம்மா. இந்த உலகத்திலே நாம் ஏழையாக பிறந்திருக்கலாம், ஆனால் ஒருபோதும் கோழையாக மட்டும் சாகவே கூடாது. அம்மா, இந்நாட்டு மன்னர் அனைத்து நீதிக்கும் தர்மத்திற்கும் கட்டுப்பட்டு வேண்டும் நாட்டு மக்கள் அனைவரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் இப்பொழுதே நீதிமன்றம் செல்ல வேண்டும். நீதிமன்றம் சென்று நாம் நடந்ததை சொல்லி நீதி கேட்போம். நமக்கு நீதி கிடைத்தால் நாம் உயிருடன் வாழ்வோம். இல்லையே அந்த நீதிமன்றத்தில் தன்மானத்தோடு நம்ம உயிரை விட்டு விடலாம். புறப்பட்டு ஓடி வா போகலாம். திருமணமாகாத கன்னி பெண்ணின் கற்பொன்றுதான் விலை மதிக்க முடியாது. ஆகையால் தான் கன்னி பெண்கள் கற்போடும் பாதுகாப்போடும் ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும் அப்படின்றது எல்லா பெத்தவங்களுடைய பெரியவங்களுடைய வாக்கு. ஒரு நேரத்துல கள்ளக்குறிச்சியில ஸ்ரீமதியானவள் இருந்து விட்டால் தெரியுமா உங்களுக்கு?
உண்மைதான்.
எப்படி இருந்தால் என்று தெரியவில்லை. ஒருவேளை கற்பிக்காகத்தான் இருக்குமோ என்று எத்தனை நாட்டவர் மொழி என்றும் மதம் என்று ஜாதி என்று இனம் என்று பாராமல் அந்த பெண்ணிற்காக போராட்டம் நடத்தினார்கள். எதற்காக?
எதற்காக?
ஒரு பெண்ணுடைய கற்பு மேம்பட வேண்டும் என்பதற்காக. அப்படியெல்லாம் நம்முடைய தாய் நாட்டில் இருக்கும் பொழுது இப்போது என்னுடைய தங்கின் கற்பை கெடுத்து விட்டாங்களுக்கு யார் என்று தெரியுமா?
யார் அவன்?
<laughs> அந்த கற்பிற்கெல்லாம் காவலாக இருக்கக்கூடிய உடைய மகன் தான் கற்பை கெடுத்தான்.
என்னுடைய மகனா?
நிறுத்தின கலைச்செல்வா அண்ணா, பதற வேண்டாம்.
என்னுடைய மகனாமே.
பதறிய காரியம் என்றாவது ஒரு நாள் சிதைந்து விடும் அண்ணா, சிதைந்து விடும். அண்ணா, அன்று ஒரு நாள் இளவரசர் என்ன உரைத்து விட்டு சென்றார்? அப்பா, நானோ சின்ன சிறியவன், இப்போதைக்கு திருமணம் வேண்டாம், நான் எப்பொழுது கேட்கின்றேனோ அப்போது செய்து வைத்தால் போதும் என்று உரைத்து விட்டு சென்றவன் எப்படி இப்படிப்பட்ட செயலை செய்வார்? இவன் யார்? ஏழை குடிசை பிறந்தவன். இவன் ஏதோ சூழ்ச்சி செய்யணும், சூழ்ச்சி செய்கின்றான்.
அண்ணா, நாங்கள் ஏழை ஒருபோதும் போய் சொல்ல மாட்டோம் அண்ணா. ஆடி மாதமானால் இந்த ஊருக்கு தேவா அண்ணனோட பம்பை அடிக்க வரும் இவர் சொல்லும் நீங்கள் வார்த்தை நம்பாதீர்கள் மன்னா.
இருவரும் பாருங்கள், நாமால் எந்த முடிவும் எடுக்க கூடாது. இருவரையும் விசாரித்து நல்ல தீர்ப்பை நானே சொல்கிறேன்.
விசாரியுங்கள்.
சரி, என் மகன் தான் உன் தங்கையை கெடுத்தான் யார் சாட்சி?
சாட்சியா
சரியாக கேள்வி.
எனக்கு மன்னா சாட்சி நான் இருக்கின்றேன் மன்னா.
மன்னா? என்னுடைய தங்கையே சாட்சி சொல்லுகின்றாள் என்று நீங்கள் தவறாக என்ன வேண்டாம். இப்பேற்பட்ட சபையில் வந்து ஒரு பெண்ணானவர் வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு என்னுடைய கற்பு பறி போகி விட்டு எந்த பெண்ணு வெக்கத்தை விட்டு சொல்ல மாட்டேன். என் தங்கச்சி சொல்லும் வார்த்தையை கேளுங்கள். உங்களோட உயரமான மகனை கூப்பிட்டு விசாரிங்க, ஏதாவது உண்மை தெரியுதான்னு பார்க்கலாம்.
எழுந்திருமா. டேய், யார் இங்கே?
அமைதி அமைதி அமைதி. நாட்டு மக்களே அமைதியாக இருங்கள், அமைதியாக உறங்குங்கள்.
எலெக்ஷன்ல நின்னுக்கிறாரு இவரு. ஓட்டு காட்டுன்னு வராரு இவரு. ஓட்டு போடு, ஓட்டு ஓட்டா காட்டுங்கிறா பின்னா நாங்க
ஏய் அட பாவி, ஓட்டாடா கேட்டுன்னு வந்துங்கிற அட தத்திர முச்சவனே, நாட்டு மக்களுக்கெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஆ நாங்க ஆ
அவர்கள் எல்லாம் நன்றாக உறங்கு என்று வாழ்த்து விட்டு வருகிறான்டா.
அவங்களாம் கரெக்டாக தாங்கிறாங்க.
ஏ
பகல்லையா உனக்கு கண்ணு தெரியாத கூலிங் கிளாஸ் நேரத்துக்கு போன நீ.
அடா ஏ
சரி அதெல்லாம் விடு. உங்க அப்பா உன்னை கூப்பிட்டு நான் சொன்னாருங்க.
என்னது, என்னுடைய தந்தையா?
ஆ பின்னா பின்னா
அப்பா வணக்கம் அப்பா.
டேய், உன் வணக்கம் யாருடா வணக்கம்?
உள்ளவே சொல்லி தானே கூட்டின்னு வந்தேன்.
என்னன்னு
வைக்கும் போத வாசனையா வெய்யானா அவர் மூக்களை யாருலையா மாறு
எதடா எத?
டேய்
வணக்கத்தை.
டேய் அட மூதை பிடிச்சவன்.
பின்ன பின்னா
அப்பா
டேய் இளவரசா, நகர்வலம் சென்றாயே, இந்த பெண்ணை பார்த்தாயா?
எந்த பெண்ண?
இந்த பெண்ண.
என் சூத்து
டேய் டேய் அறிவு, ஊமாடா.
டேய் அட பாவி, ஊமடா ஊமடா.
யாரா அவன்?
இது வைக்க போற கேஸ் பழுகுது இது.
டேய் யாரா அவன்? எதுக்குடா வந்துக்கிறாரு அவரு?
என்னடா
எதுக்குடா?
கூத்தாட வந்துக்கிறார். நீ ஏன் சொன்னா?
ஏய் ஊமன்னு சொன்னண்டா.
ஓ தெளிவா சொல்ற.
அட பாவி, ஊமடா.
சரி விடு. அதான்
டேய் இளவரசா, நகர்வலம் சென்றிருக்கிறாய், குளத்தங்கரையில் இந்த பெண்ணை பார்த்திருக்கிறாய், கட்டி பிடித்திருக்கிறாய்,
ஆமா
அம்மா
முத்தம் கொடு கேட்டிருக்கிறாய், அவளோ மறுத்திருக்கிறாள், அந்த பெண்ணின் கற்பை கெடுத்திருக்கிறாய்.
இவரு வெக்கி போய் பின்னாடி இருந்தார் போல.
மாரியாத்தா தாயே, நீ கோயில் உள்ளதாங்கிறியோ இறங்குறீ ஏறு வேலைக்கு போட்டியோ, அந்த பொண்ணுடைய கருப்பு எவனோ கெட்டதுக்கிறான் பாரு. அது எவன் கேட்டனோ வந்து வாரி போவா. ஓ அப்படியே போட்டு மாறியா வந்துட்டு பாரியா.
டேய் இளவரசா, பார்க்கல?
அப்பா
நான் பார்த்து
அப்பா, இந்த நாட்டு மக்கள் சாட்சியாக சொல்கின்றேன், அந்த பெண்ணை யார் என்றும் தெரியாது, நான் பார்க்கவும் இல்லை.
எப்படி போடுவியோ பண்றத பண்ணிவிட்டியோ உன் மேலே தத்தி வைக்கிறா.
ஏண்டா? ஆமாண்டா.
வெடித்துக்குள்ளே புது ஒரே வாரிங்க போடுமா.
எல்லாம் பொய் தத்தினோ.
கம்முனு கம்முனு கம்முனு.
டேய் இளவரசா, பார்க்கல?
ஆ நாங்க பாக்கல.
நான் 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 பார்க்கல பார்க்கல அதான் அதான்
என் கை காலெல்லாம் பதறுகிறது.
ஒரு ஒரு கட்டிங் கூட எல்லாம் ஸ்டடியா நிற்கும் பாரு.
அடா மூதை
டேய் பார்க்கல?
நான் நான் பார்க்க பார்க்க
ஒரு பெருமானில். டேய் அறிவு, அங்க என்ன நடந்தது?
ஓ உங்க அப்பா நான் என்ன பண்றான்?
சொல்லாத.
நான் ஏன் சொல்றேன்? ஏய் கண்ணே கண்ணே என்ன பாரு.
உனக்கு தான் வாரி எட்டுல எதுக்கு எட்டி எட்டி பிடிச்சி நடக்கணும் நீ
டேய், எங்கடா அப்படியே நிகண்டுகிட்டு போய்கினுக்கிற?
என்ன பண்ணிட்டு நானிப்பா?
அட பாவி, ஒரு பாடலை பாட வேண்டும் என்றால் சுதிநயத்தோடு பாட வேண்டும்.
நாங்க ஆ கல்லையில புள்ள நான் பாட்டான்
பானிபூரின்னு பாடி மாதிரியாடா?
ஐயா. நான் பாடின பாட்டுல சுத்தி நயமே கிடையாது.
கிடையாது.
சுத்தி நயத்தர நீங்க பாடுவீங்க.
ஆமாண்டா.
இளவரசர நீ பாடு பாடு.
டேய், அந்த பாடலை நான் பாடுகிறேன்டா.
அதைத்தான் சொன்ன நானு.
பாடுன்ற.
ஓ ஆ
டேய், இவர் கிடையாதுடா பாடு. ஒண்ணு தெரியாம நிக்கிறான் ஒரு இளவாசிக்காரன், அவன் தான் பாடு.
ஆ
டேய், பாடிய வந்த பாடலை பாடு.
ஓ பாடி முதல்ல வாடி பாடு.
ஐயா, இப்ப அந்த சாங்கை நீங்க பாட வேண்டும்.
டேய், அந்த பாடலை நான் பாடுகிறேன் பாரடா.
கழுப்பு கழுப்பு
பாடுறேன் பாரு. கண்மணியே முன்புடையை கண்டிப்பாக புரிகிறேன். தாமரையில் கமலவன் உன்னழகை.
புரிந்து கொண்டேன்.
அண்ணா, இது தாங்க நடந்தது.
அட பாவி,
அண்ணா, உண்மை நிரூபணம் ஆகிவிட்டது. எங்களுக்கு நீதி வேண்டும் அண்ணா, நீதி வேண்டும்.
உனக்கு நீதி இல்ல, கூ ஒரு குட்டி சாரி இல்ல.
டேய் டேய் இளவரசா, கட்டுறா தாலிய.
அப்பா
ஆறாவா? ஓ ஓ ஓ
மாடு புடி மாடு.
டேய்,
ஓ ஏமோ மாட்டு சன உசுல அந்த தெருல போடலாமா?
ஏண்டா அறிவு?
அதோ தெத்து வர அந்த தெருவ, அந்த தெரு போயாமா? என்ன எதுக்கு வந்துக்கிறா?
டேய், நான் அதுக்கா வந்துக்கிறேன். ஏண்டா அறிவு, இங்க என்னடா நடக்குது?
ஓ I P L twenty twenty match நடந்துங்குதா. இவரு கீப்பர்,
அவரு கீப்பரு, அவரு ஃபீல்டர்.
இவரு ஃபீல்டர், நீ மேட்டர்.
டேய், அப்படி தெளிவா.
பேட் பேட் சிக்ஸ்
டேய்
டேய்
சிக்ஸ் சிக்ஸ்.
போர். அப்பா, இங்க என்னப்பா நடக்குது?
மகளே, இருக்காம்பர், இவன் அண்ணனே சொல்லாத,
அண்ணன்
மாமா சொல்லு, மாமா சொல்லு.
ஏண்டா
என்னப்பா ஆச்சு?
இவனால என் மானமே போச்சு சிங்கப்பூருக்கு.
என்ன ஊர் போச்சா? ஃப்ளைட்டை விட பிடிக்க முடியாது.
இருக்காம்பாரு உன் அண்ணன் இந்த ஏழை பெண்ணை கற்பை கெடுத்து விட்டான்.
அண்ணன் அப்பா போது, வாயை மூடுங்கப்பா, வாயை மூடுங்க.
அவர் வாயை முட்டு சூத்தால பேசாரு அவரு. நான் பேச நான் பேசுறேன் நீ?
அப்பா போது, வாயை மூடுங்க.
மகளே,
ஏன் அண்ணன் அப்படிப்பட்ட தவறெல்லாம் செய்திருக்க மாட்டாரு.
செய்தானாமே.
இதுக்கு யார் சாட்சி?
இருக்காம்பாரு அறிவு முண்டா பைத்தியம்.
ஐ அம் கர்லிங் மண்டியன்.
இவனா சாட்சி?
ஆமா.
ஆமா
ஏண்டா அறிவு, அது எந்த என் மானங்கட்ட சக்காலத்தினாவ?
ஓ அம்மா, அது யார் தெரியுமா?
என்ன எவனாவ?
தோகரா பார் பாலு வாடி ஆயா இவ தான் அது.
இவனா?
ஆமாமா,
அவன் மூஞ்ச பாத்தியா? மூஞ்ச
உன் உன் மூஞ்சி விட அவன் மூஞ்சி நல்லா இருக்குது.
நல்லா தீஞ்சு போன தார் ரோடு மாதிரி இருக்குது.
ஆ ஓ
ஏண்டா அறிவு, ஒரு ஒரு லட்ச ரூபா தூக்கி அந்த நாய் மூஞ்சி மேலே போடுறான். மூஞ்சி எங்க பாத்தியா அவன்?
என்ன என்னத்துக்கா?
டேய், ஒரு ஒரு லட்ச ரூபா தூக்கி அந்த நாய் மூஞ்சி மேலே போடு.
ஓ ஆ
எதனா பொட்டி கடனா இல்ல பொறி உந்த கடனா வச்சு போடுறாவ.
அம்மா, நீ பேசுறது நியாயமாகுது.
என்ன
ஒன்னும் ஒரு இளவரசன் ஒரு ஏழை பெண்ணுக்கு எடுத்துட்டா ஒரு லட்சம் குத்து போட்டி கடை வச்சு போயிச்சு போட்டேன்ற.
எடுத்துட்டா போயிச்சு மாட்டோம்.
ஏம்மா, அதே ஒரு லட்சத்தி ஒரு ரூபாய் குத்து நான் உனக்கு எடுத்துட்டா?
என்ன டேய், அடா பாவி, ஒரு மேல் வரப்புக்கும் கீழ் வரப்புக்கும் வித்தியாசம் தெரியாது உனக்கு.
என்னம்மா பேசுற நீ?
நீ என்னடா பேசுற?
இந்த காலத்துல மேல் வரப்பு இருந்தா மோயா போகுது, கீழ் வரப்பு இருந்தா புடிங்கி அடிக்குது.
மோய போகுது,
போடி தேவடியா.
ஏமா ஒரு ஏழை வேலைக்கார நாயி உன்னை பார்த்து தேவடியான்னு சொல்றது நடந்த நாயே, இது நீதிமன்றம் அல்லவா?
போடு.
நீங்க வரலாமா?
அப்பா, அண்ணனுக்கு நீதி கேட்க வந்தப்பா. நீதி நீதி நீதி.
உனக்கு நீதி இல்ல, ஒரு குடும்பமும் இல்ல.
ஏய்
டேய்
எனக்கு தெரியாத நீதியா?
போடு போடு, அப்படியே அப்படியே தொச்சின்னு போடலாம்.
போகல. டேய் இளவரசா, கட்டுறா தாலிய.
தலும் கோட்டான் அவர்களே.
டேய் கோட்டை அந்த
ஓ ஐயா, இந்த கேஸை நான் விசாரிக்க போகிறேன்.
அருவி ஒரு கேஸை விசாரிக்க லா படித்திருக்க வேண்டுமே, அது என்ன லோ?
ஐயா, நான் லோ படித்திருக்கிறேன். நீதிமன்றத்தால் லா படித்திருக்க வேண்டும்.
ஏய்
இதோ மன்னர் அவை லோ படித்தால் போதுமானது.
அப்படியா?
ஆ ஆ சரி விடு.
ஆகட்டும்.
தாங்கள் பர்மிஷன் கிரீன்றா?
டேய் கிரைண்டர் கெட்டு மூணு மாசம் ஆகி போச்சு.
ஆ மிக்சி கூட டர்ரு புருன்னுது.
தச்சம் மிக்சியில் தான் ஓட்டுக்கிறேன். ஏய்
அடுத்தது உன் பெல்லு தேங்காய் சட்னி தான்.
டேய் ஆத்தில நீ சாப்பிடுற.
ஓ, முதன் முறையாக எனது முதன் முறையாக எனது கண்ணு கட்சிக்காரர் விசாரிக்க போகிறேன்.
ஏன்டா துணுவான் கரமோ
எனது கட்சிக்காரர் ஊடுகோல்ச்சி அவர்களே வந்து கூண்டில் வா. நான் சொல்வதெல்லாம் உண்மை. நான் பிச்சுக்கா பிச்சுக்கா
நான் சொல்வதெல்லாம் உண்மை,
போடா கூப்பிட்டா உள்ள திரும்ப
உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மையை தவிர வேறு ஒன்றுமில்லை.
இதுவே சத்தியம் சத்தியம் சத்தியம்.
இதுவே சத்தியம் சத்தியம்.
எல்லாம் போல ஊமை வேற.
டேய்
ஏய்
அதுக்கு மலடா இவன்.
வெம்பி வெம்பி
ஆமா, அந்த ஏழை பெண்ணுடைய கருப்பை கெடுத்தியா?
நான் கெடுக்கவில்லை.
நோட்டீஸ் பண்றான எனது கட்சிக்காரர் ஒப்புக்கொண்டால் அந்த பெண் கருப்பை கெடுக்கவில்லை என்று குறித்துக் கொள்ளுங்கள்.
குறித்துக் கொண்டேன்.
உங்கள் நாட்டில் உங்கள் பேனாவில் மை இருக்கிறதா?
டேய் அறிவு, எப்பொழுதும் என் பேனாவில் மை இருந்து கொண்டே இருக்கும்.
ஓ,
மண்ணா மயில தொட்டு இருந்தா என்ன பாத்துட்டு இருந்தா எப்படி இது பாரு.
டேய் மை பின்னாடிதான் இருக்கா? தெளிவா சொல்லு.
ஆனாலும் குறுக்கு விசாரணை செய்ய போகிறேன். ஆமா, கண்ணுக்குட்டி குறுக்க வந்து நில்லுவா. ஏய், கூண்டில வந்து நில்ல.
வணக்கங்க.
மத்த பலான்னு கூட போனது நான் காட்டினாப்பா.
டேய் அறிவு, ஒரு நீதிமன்றம்னா முதல் மரியாதை வணக்கம்.
நான் ரவுடி வைக்கலு, மோசமான ஆளு நானு. நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
டச் பண்ணாத வேக்கட்டுல வர்ற மாதிரி ஆயிடும் அப்புறம். நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மையை தவிர வேற ஒன்றுமில்லை.
உண்மை தவிர வேறொன்றுமில்லை.
இதுவே சத்தியம் சத்தியம் சத்தியம்.
இதுவே சத்தியம் சத்தியம் சத்தியம்.
தாங்கள் பர்மிஷன் இருக்கிறீன்றா?
முழு உத்தரவு.
ஆமா, எனது கட்சிக்காரர் ஊடுகொள்த்தி தான் உன்னுடைய கருப்பை கெடுத்தார் கெடுத்தார் என்று முன்னிட்டுக் கொண்டு இருக்கிறாயே. நீங்க எங்கே சென்றாய்?
குளற்கரைக்கு சென்றேன்.
குளற்கரைக்கு சென்றாய். குளற்கரைக்கு செல்லும் போது கையில் ஏதாவது பொருள் எடுத்துக்கொண்டு சென்றீர்களா?
சார் தண்ணி கேடு.
குடம்.
குடம். அந்த குடம் பிளாஸ்டிக்கா பித்தளையா?
சில்வர் குடங்க.
நோட்டீஸ் பண்றவங்க அந்த குடம் சில்வர் குடம்.
குறித்துக் கொண்டேன்.
அந்த குடம் சொட்டு உயர்ந்த குடமா சொட்டு உயர் குடமா?
சொட்டையும் விழவில்லைங்க.
நோட்டீஸ் பண்றவங்க அந்த குடம் சொட்டை விழவில்லை.
குறித்துக் கொண்டேன்.
ஆமா, அந்த குடம் பாச பிடிச்ச குடமா பாச பிடிக்காத குடமா?
பாசையும் பிடிக்கவில்லைங்க.
நோட்டீஸ் பண்றவங்க அந்த குடம் பாச பிடிக்கவில்லை.
குறித்துக் கொண்டேன்.
ஆஹா. ஆமா, எனது கட்சிக்காரர் தான் உன்னுடைய கருப்பை கெடுத்தார் கெடுத்தார் என்று முறையிட்டுக் கொண்டு இருக்கிறாயே, அவர் முதன் முறையாக எங்கே பிடித்தார்?
டேய், கை எங்க போகுது?
ஒரு ஆக்ரோஷத்துல விசாரிச்சுக்கிறேன்.
என் கையை பிடிச்சாருங்க.
நோட்டீஸ் பண்றவங்க முதன் முறையாக அந்த பெண் கையை பிடித்து வைத்தார்.
குறித்துக் கொண்டேன்.
இரண்டாவதாக என்ன பிடித்தார்?
மறுபடியும் போடுறா.
என் சேலை பிடித்து வைத்தாருங்க.
நோட்டீஸ் பண்றவங்க இரண்டாவது முறையாக அந்த பெண் சேலை பிடித்து வைத்தார். தம்பி தூரமா பல்லு
அவரோட உடன் பிறந்த அண்ணன் கால் வலி எதிர்கொண்டாரு உக்காந்துங்க.
நீ தேவையில்ல, அதுக்கே அங்கே உக்காந்துங்க நீ. ஐயா, மூன்றாவதாக என்ன செய்தார்?
ஐயா, என்னுடைய கற்பையே கெடுத்து விட்டார் ஐயா.
ஓ, அவர் அங்க எப்படி செஞ்சார் அதை இங்க செஞ்சு காமி.
ஏண்டா அறிவு, ஒரு ஏழை பெண்ணு கற்பே இங்க பறி பறி போய் விட்டது.
ஓ,
ஒரு நீதிமன்றத்துல எப்படி கெடுத்தாலும் செய்து காட்டணுமா உனக்கு?
சாட்சி மன்னா சாட்சி வேணும்.
சாட்சி சாட்சியாடா சாட்சி.
ஒரு அட்வொகேட் மேல கையை வச்சேங்க. இந்த கேஸ் வரும் நாற்பத்தி ஓராம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது.
கேள்வி கேட்கிற நான் லூசா இல்ல பைசா லூசா பாவி.
நான் வேசத்துக்கு நான் துணி போட்டுன்னு வர அதை போட்டுன்னு வர பாரு, நீ தான் மென்டலி போ.
சத்தியமா உங்களை ஆகிடுவோம் விஷயத்துல.
ஓ
ஒரு மாதத்துக்கு முப்பத்தி ஓரு நாள் அல்லது முப்பத்தி ரெண்டு நாள்.
ஏய், ஆமாங்க.
இந்த கேஸ நாற்பத்தி ஒரு நாள் நியாயமாடா?
ஆ, இந்த மாசத்துல எத்தனை நாள்?
முப்பத்தி ஒன்று.
அடுத்த மாசத்துல பத்து நாள் சத்துக்கு நாற்பத்தி ஒரு நாள்.
உனக்கு இருக்கிற அறிவு. ஏய்
ஐயா, இந்த கேஸ்ல இருந்து வாபஸ் பெறுகிறேன்.
சந்தோஷம்.
இவ்வளவு நேரம் கேஸ் நடத்தி எடுத்து நடத்துறதுக்கு பீஸ் எதுவும் இல்லையா?
டேய், அங்க இருப்ப கோபுரம், பெரிய கோபுரம், அதுக்கு இது பெரிய பீஸ் எப்படின்னு போ,
ஆ, உன் கூட அறத்துக்கு அங்கே மாட்டி சாவலாம் நான்.
சாப்பிட போய் அங்கே போய்.
சரி விடு.
டேய் இளவரசா, கட்டா தாலிய.
மன்னா நிறுத்துங்கள், என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள்?
தரோம்
சுத்தமான தமிழ்ல தானே பேசுங்கிறாரு. ஆ ஏ போலச்சா.
ஏய் யா போலச்சா.
ஆ அதான் அதான்.
மன்னா, தவறாக நினைக்க வேண்டாம். இளவரச வரிசையில் காத்து கூட பெண்கள் அப்படி இவர்கள் யார்? ஏழை குடிசையில் பிறந்தவர்கள். கோபுரம் எங்கே? குப்பை மடி எங்கே? நதி எங்கே? கடல் எங்கே?
சரக்கு எங்கே சைடிஸ் உள்ளே. லோடு எடுக்காது, லோடு எடுக்காது.
மன்னா, ஏன் நீ வைத்த நமக்கு இவருக்கு எட்டுமா? இந்த தீர்மானம் என்பது நடக்க கூடாது மன்னா, நடக்கவே கூடாது.
போதும் நிறுத்துங்கள் மன்னா. உங்களை வார்த்தைக்கு வார்த்தை வண்ணான் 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 என்று கூறுகிறான் மன்னாவா.
டேய் மன்னா என்று எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
டேய்
இன்னொரு முறை சொல்ல கரெக்டா தான் சொல்ற பழுதும் பெல்லு தான் நாக்கில் மாட்டிக்குது.
மன்னா, நான் என்ன செய்வதற்கு?
அவன் மண்ணாங்கிறாரா ஓடியாம
ஆ ஓ
அட பசவா.
மன்னா, இவன் யார் தெரியுமா?
யார்
இந்த ஊரு தேவாண்ணன் குரூப்ல பாம்பு அடிக்கிறோம் மன்னா.
பம்பை அடிக்கிற?
ஆ, அப்ப போட்ட சிம்மி ஒண்ணும் கையில பாரு பாம்பு சிம்மிய.
உன்னை கைட்டவில்லை.
அது மட்டும் இல்லை மன்னா, இவனுக்கு ஒரு மூன்று நாள். ஏம்மா குழந்தை வாயில மிளகாத்தூள் போடுங்க.
இவனுக்கு ஒரு மூன்று நாள் விடுமுறை வேண்டும்.
எதற்காக?
இவன் மூக்கையும் பெல்லையும் சிறுசாக்க வேண்டும்.
சிரிச்சாக்க வேண்டும்.
மன்னா, இவன் மூக்கை சிறுசாக்கலாம்னு ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் செய்த மன்னா, இந்த மூக்கை ஸ்கேன் செய்யலான்னு ஸ்கேன் பண்ற மிஷின்ல விட்டுமா, அந்த மிஷினை ரெண்டா போச்சு.
அட்மிஷன் செய்தீங்க, இரண்டாக வெடித்து விட்டது.
அங்குள்ள டாக்டர்கள் கூறுகிறார், மன்னா, நான் படித்த பாட புத்தகத்திலே இப்பேற்பட்ட மூக்கையும் பிள்ளை காணவில்லையே, இது ஒருவேளை வேற்றுங்கிற வாசா இருக்குன்னு அவங்களுக்கே புரியவில்லை.
காணவில்லையே, புரியவில்லை.
மன்னா, இவன் தளபதி தளபதினு கூடயா சுத்துறான் மன்னா, மத்த பார்த்தா தலையில பாதி கூட இல்ல. மூத்த நோடுறேப்பா
தளபதியாரே, யார் நீ எனக்கு அறிவுரை சொல்வது?
மன்னா,
கல்லே முல்லே மெரிப்பது என் கால் செருப்பு சமம் ஒருவருமானில்.
செருப்பு.
மன்னா, யாரை பார்த்து என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள்? இந்த நாட்டுக்காக முதல் உரை செய்தவன் என்னை பார்த்த இந்த வார்த்தையை உரைக்கின்றீர்கள்.
இவனை உள்ள அனுப்பி, இவனால் தான் குழந்தை அழுது பழுகுது. அட அவன் ஹெல்மெட் பண்ணி அவன் உள்ள போ. சரி விடு.
டேய் இளவரசா, ஒழுங்கு மரியாதையா அந்த பெண்ணின் கழுத்தில் தாலி கட்டு, இல்லையெனில் உன்னை இந்த நாட்டை விட்டா துரத்திடுவேன்.
அப்பா வேண்டாம் அப்பா, அந்த பெண்ணு.
ஐயா, நான் என்ன சொல்றேன்னா, அந்த பெண்ணு கழுத்துல நீ தாலி கட்டணும் உன் நிலைமை என்ன தெரியுமா?
என்னடா
ஒரு கீஞ்சி போன கோழி பையன் ஒண்ணு தோல் மேல போட்டுக்கின்னு ஒயின் ஷாப் ஒயின் ஷாப்பா பாட்டில் போறீங்க கிடக்க வேண்டாம்.
போட்டுக்கினு
அதுக்குத்தான் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஒன்றரை முடிச்சு போட்டு பார்ப்போம்.
அது என்னடா ஒன்று முக்கிய
விருப்பம் உள்ள தாலி கட்டுறோம், மூணு முடிச்சு போடுவான்.
மூணு முடித்து போடுவார்கள்.
நமக்கு தான் விருப்பமே கிடையாது. மொத்தம் ஒன்றரை முடிச்சு போடு, எப்ப அர்த்தம் வந்து இருக்கலாம்.
அதனால அப்படின்ற
கட்டு கட்டு நான் சொன்ன மாதிரி கை.
இளவரசா, கட்டுறா தாலிய.
ஐயோ, அடங்கி போட்டாண்டா.
மன்னா, மன்னா, எங்களை மனதார வாழ்த்துங்கள் மன்னா.
அடா பாவி,
இருவரும் வாழ்க வளமுடன்.
அப்படியாகட்டும் மன்னா.
டாய் அப்பா,
டேயா.
என்னடா மரியாதை குறையுது?
டாய் கரெக்ட் மன்னா, அட போடா உங்க.
கிழட்டு மன்னாவா?